In Fe two plus, that is Z is equal to twenty-six, is not equal to the number of electron in which of the which one of the following அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Fe two plusல D ஆர்பிட்டால்ஸில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கோ அந்த நம்பருக்கு ஈக்குவலாக இல்லாத ஆப்ஷன் எது? இதுதான் கொஷின். இல்லாத இல்லாத ஆப்ஷன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு டேட்டாவில் அயனோட அட்டாமிக் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனை பாருங்கள். First d electrons in Fe. So first எஃப்இயோட electronic configuration எழுதணும். இதே போல் எழுதிடணும். முடிச்சிடுமா? அடுத்து Fe two plus. Fe two plus சொல்லும்போது ரெண்டு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணணும். ரெண்டு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணுறதுனா நம்ம டிலேருந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட், இதில் அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட், அதாவது ஹையஸ்ட் ஆர்பிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர். ஸோ எஸ் ஆர்பிட்டாலேருந்து தான் ரெண்டு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணணும். இது வந்து எஸ் எஃப்இ டூ ப்ளஸோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். நம்ம கொஷின் வந்து எஃப்இ டூ ப்ளஸ்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. எஃப்இ டூ ப்ளஸில் டி ஆர்பிட்டாலில் இருக்க எலக்ட்ரான்ஸ் வந்து சிக்ஸு. அப்போ இந்த சிக்ஸ் நம்பருக்கு, இந்த சிக்ஸுக்கு ஈக்குவலாக இல்லாத ஆப்ஷன் எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் எஃப்இ கொடுத்துருக்காங்க. எஃப்இயோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தோன்னா டி ஆர்பிட்டாலில் சிக்ஸ் எலக்ட்ரான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே கேட்டிருக்கிறது டி எலக்ட்ரான்ஸ் இன் எஃப்இ. அப்போது இது வந்து சிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் கிடையாது. அடுத்து இது தேர்ட் ஆப்ஷன். தேர்ட் பார்த்தீங்க, செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா p electrons in neon. P electrons in neon. So நியானோட electronic configuration one s two, two s two, two p six. P electrons இருக்க நம்பர்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க, சிக்ஸு. அப்போது இதுவும் ஈக்குவல், இது வந்து இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. அந்த எஃப்இ டூ ப்ளஸில் இருக்கிற டி எலக்ட்ரான்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனும் கிடையாது. அடுத்து third option s electrons in magnesium. So மெக்னீஷியத்தில் electronic configuration பார்த்தீங்கன்னா one s two, two s two, two p six, three s two. S electrons கேட்டிருக்காங்க, டூ ஃபோர் சிக்ஸ். அப்போது இந்த நம்பரும் அந்த எஃப்இ டூ ப்ளஸில் இருக்க டி ஆர்பிட்டால்ஸில் இருக்க சிக்ஸ் எலக்ட்ரான்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷனும் கிடையாது. அடுத்து குளோரின். குளோரினில் என்ன கேட்டிருக்காங்க? பி எலக்ட்ரான்ஸ் இன் குளோரின் கேட்டிருக்காங்க. So one s two, two s two, two p six, three s two, three p six. P electrons தான் கேட்டிருக்காங்க. இதில் சிக்ஸ் இருக்குது, இதில் ஃபைவ் இருக்குது, ஆக மொத்தம் லெவன். அப்போ இதுதான் சிக்ஸுக்கு ஈக்குவலாக இல்லை. ஸோ இந்த ஆப்ஷன் தான் வந்து கேட்டிருக்க கொஷின். கேட்டிருக்க கொஷினில் நல்லா பாருங்கள். Is not is not the number of electron d electrons in number of d electrons in Fe two plus is not equal is not equal. அதில் பார்க்கும்போது இந்த ஆப்ஷன் தான். ஸோ இதில் இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. Thank you children.